Nelli Bakthi YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். சார், நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 12 ராசிகளில் இரண்டாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய தன ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷப ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரிஷப ராசிக்கு ஆனி மாதம் 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய இந்த மாத பலன் எப்படி இருக்க போகுது? மிக சிறப்பாக அம்சமாக இருக்க போகுதுங்க. ஸோ இந்த ரிஷப ராசின்னு சொல்லும் போதே காளையுடைய உருவத்தை கொண்டது, கம்பீரமானவர்கள், எந்த இடத்துலையும் பேச தயங்காதவர்கள், கவர்ச்சிகரமாக இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிருத்திகை 2, 3, 4, ரோஹிணி 1, 2, 3, 4, மிருகஷிரிடம் 1, 2 இந்த நட்சத்திரங்களை கொண்டது ரிஷபராசி. ஸோ ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும் போதே ராசிநாதன் யாரு? சுக்கிர பகவான். நவ கிரகங்களில் கலத்திரக்காரகன், தனக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுற சுக்கிர பகவான் தான் ரிஷபராசிக்கான அதிபதி. இந்த ஆனி மாதம் பிறக்கும் போதே ராசிநாதன் 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்போ நிறைய பயணங்கள் இருக்க போது பயணங்கள் சார்ந்த விஷயங்களை ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அதுவே வீண் அலைச்சலாக யூஸ்லெஸ்ஸாக ஏற்படுத்தி கொடுத்துரும். சரி, அப்போ ரிஷபராசி அப்படின்னு பேசும்போதே ராசிக்கு உண்டானவர் சுக்கிர பகவான் சொல்லியாச்சு. ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறு தடைகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. தனஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்காரு, நான்காம் அதிபதி உட்கார்ந்துருக்காரு. எப்படி தடைகள் வரும்? இந்த குரு அஸ்தங்கமாகி உட்கார்ந்துருக்கிறதும் ராசிநாதன் கேது சாரத்தில் உட்கார்ந்துருக்கிறதும் தான் காரணம். அப்போது மாதத்தினுடைய முதல் 15 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே அந்த அஸ்தங்க நிவர்த்தி ஆன பிறகு இந்த ரிஷபராசிக்கு பண வருவாய்கள், பொருளாதாரத்தில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால ரிஷபராசினாலே நல்லா பேச தெரிஞ்சவங்க, கவர்ந்து பேசக்கூடியவங்கன்னு சொன்னேன். இப்போ சூரியன் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்ஷ்னஸ், பேச்சில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பு தரும். ஸோ நீங்கள் நார்மலான ஒரு பேச்சுக்கும் இந்த மாதத்தில் உங்களோட குரலோட டோனும் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி தெரியாது. ஏன் நீ இவ்வளோ கத்தி பேசுகிற, ஏன் இவ்வளோ கோபமாக பேசுகிற, ஏன் இவ்வளோ எரிஞ்சு பேச, இந்த பேச்சுக்கள்லாம் கேட்க வேண்டியதாக இருக்கும். ஸோ பேச்சில் வந்து கொஞ்சம் அமைதியையும் அதே நேரத்தில் கொடுக்குற வாக்குறுதியை யோசித்து கொடுக்கறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். குடும்பத்தினரோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்கள் நிறைய இருந்தாலும் குடும்பத்தில் வந்து செலவுகளை அதிகரித்து கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. செலவுகள்ன்ற போது என்ன, கல்யாணத்துக்கு நம்ம பதில் செய்யக்கூடிய மொய்யாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம். இந்த நேரத்துக்கு அது பெரிய செலவாக அதை ஏற்படுத்தி கொடுக்க போது அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது. ஏன்னா முறையை திரும்ப செய்கிறதுக்கு வந்து அதை ஒன்றும் செய்ய முடியாது, அது எப்படி இருந்தாலும் நம்ம பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு செலவு ஏற்படுத்தி கொடுக்க போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் வீட்டில் இடம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு இடம் வந்து ஒரு வழக்கில் இருந்துச்சுங்க, ஒரு இடம் வந்து சரியாக இல்லை, ரெண்ட்டு ஒழுங்காக வரல, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை ஒன்று வீரியம் குறைய போது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இது இருக்குது. அதுலேயும் அம்மாவுக்கு வந்து எலும்பு சார்ந்த விஷயங்கள், கீழே விழுந்து ஸ்கிட் ஆகுறது, எலும்பு தேய்மானம், அதுக்காக ஒரு மருத்துவ செலவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்குது. முயற்சி ஸ்தானம் 3ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுது. உங்களை சார்ந்த கம்யூனிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுலேயும் வந்து இந்த மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, டெலிஃபோன் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து மிக சிறப்பான வரவேற்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுலேயும் இசைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு அனுகூலமான மாதமாக இது ஏற்படுத்தி தரப்போகுது. அதுலேயும் வந்து ரிஷபராசி குழந்தைகள் வந்து இப்போ சொல்ல அவங்க எனக்கு வந்து ஒரு மியூசிக்கல் படிக்கணும், இல்லை என்னை ஒரு கோர்ஸ் சேர்த்து விடுங்க, கர்நாடக சங்கீதம் படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தூண்டக்கூடிய மாதமாகவும் இது அமைச்சு தரப்போகுது. பிள்ளைகள் வழியில் கல்வியிலையும் சரி ஆரோக்கியத்துலேயும் சரி சிறப்பாக இருக்க போது. பிள்ளைகள் வந்து இந்த பயணம் செல்லும்போது மட்டும் பேரண்ட்ஸோ இல்லைன்னா ஒரு கார்டியனோ ஒரு ஆள் வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் படிப்புலேயும் சரி ஆரோக்கியத்துலேயும் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் ரிஷப ராசிக்கு கடன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா கடன் சுமை இல்லாத ஒரு ராசி இப்போ தற்காலத்துக்குன்னா ரிஷப ராசி. அதுலேயும் இந்த ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்கு கேது தசையோ அப்படி இல்லைன்னா புதன் தசையோ நடக்குதுன்னா ஒரு கடனை உருவாக்கி கொடுத்துரும். அதில் கவனமாக இருங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கடன் சுமை குறைஞ்சாலும் நானாக போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவங்களுக்கு நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன் இந்த விஷயம். ஏன்னா ரிஷப ராசின்ற போது காலங்க கம்பீரமாக இருக்கும். கொஞ்சம் புகழ்ந்து பேசிட்டாலோ கொஞ்சம் அவங்கள வர்ணித்து பேசிட்டாலும் அடுத்த நிமிஷம் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ண இறங்கிடுவீங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும். திருமணம், இல்லற வாழ்க்கை பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். ஏன்னா 7ஆம் அதிபதி கேதுவோட இணைஞ்சிருக்காரு. சில இடங்கள்ல கொஞ்சம் அமைதி காக்கிறதும் சில இடங்கள்ல கண்டுக்காமல் போயிடுறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இல்லறம் சார்ந்த விஷயத்தில் ஒரு 40% மகிழ்ச்சிகள் இருக்கும். 60% கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை இருக்கிறதுனால உங்களுக்கு தான் முன்னாடியே வீடியோஸ் வந்துடுது. அதுக்கேற்றபடி நடந்துக்கிட்டிங்கனாக்கா எந்த பிரச்சனையும் இருக்காது. திருமண பேச்சுவார்த்தை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால குரு பலம் சொல்லி எல்லாத்துலேயும் சொல்லிட்டாங்க. ஆனால் குரு பகவான் வந்து அஸ்தங்க நிலையில் இருக்கிறனால இப்போ வரன்களை பற்றி யோசிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு ஆனி மாதம் 25ஆம் தேதிக்கு மேலே வரன்கள் சார்ந்த விஷயத்தை கவனிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். என்னதான் நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் 10 பொருத்தத்தை விட கட்டம் பொருத்தத்தை பார்த்து முடிவு பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்த ரீதியாக ஆரோக்கியம். ஆரோக்கியம் பேசும்போது கண்டிப்பாக ஒற்றை தலைவலி, கண் சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் பின்னந்தலை, தூக்கமின்மை ஃபஸ்ட்டு விஷயம் பெரிய கொட்டலத்தில் எழுதிக்கலாம். ரிஷபராசிக்கு இந்த மாதத்தில் தூக்கமின்மை. அது தூக்கமின்மை வந்து நம்ம அழகாக சொல்கிறோம். சில பேர் ஃபோனை பார்க்குறது, சில பேர் நைட்டில் ட்ராவல் பண்ணுறது, கண் விழிச்சு இருக்கிறது, அவங்களுக்கு அவங்களே வச்சுக்கக்கூடியது தான் விஷயங்கள். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். தந்தை வழியில் அனுகூலமான செய்திகள் நிறைய இருக்குது. தந்தை வழியில் நீங்கள் எதிர்பாராத ஒரு லாபம் சார்ந்த விஷயங்களும் சரி, என்னதான் அப்பா மகனாக இருக்கட்டும், அம்மா மகனாக இருக்கட்டும், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பாசத்தை பொறுத்த வரைக்கும் அதிகத்தை தான் காட்ட போகுது இந்த மாதம். தொழில் 10ஆம் இடத்துல ராகு பகவான். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஜோதிட விதியில் 10ல் ஒரு பாவியாவது உட்காரணும், உட்காந்துட்டா அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அது கோச்சாரத்தில் உங்களுக்கு 1.5 வருஷத்துக்கு ராகு வந்து உட்காந்துட்டார். ஆனால் என்ன ஒரு விஷயம், ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு தொழிலை பண்ணுறீங்கன்னா அது நல்ல வளர்ச்சி ஆக போகுது கன்ஃபார்மாக குருவோட பார்வையிலையும் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அதை நீங்கள் உட்காந்து கணக்கு வழக்குகள் பார்க்குறது நன்மை ஏற்படுத்தி தரும். கேர்லெஸ், அதுதான் ரிஷபத்தோடைய மைனஸ். அந்த கேர்லெஸ்ஸான விஷயத்தை தூக்கி போட்டுட்டு நீங்கள் உட்காந்து கணக்கு வழக்கு, ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், இல்லை இது சைடில் திறந்துக்கிறேன், அதெல்லாம் வேணாம். அது ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஆனால் கோச்சாரத்தில் செய்கிற தொழிலில் நீங்கள் என்ன எத்திக்ஸை யூஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக லாபத்தை எடுக்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. தொழில்காரகனே லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டார். ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டாகக்கூடிய மாதம் இந்த மாதம். சரி, 12ஆம் இடத்துல சுக்கிரன். ஸோ இது வந்து 12ல் சுக்கிரன் அமைறது சில இடங்களில் தோஷத்தை காட்டும், சில இடங்களில் யோகத்தை காட்டும். ஸோ இரவு நேரத்தில் கொஞ்சம் கண் விழிக்கிறத கம்மி பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான வெற்றியை ஏற்படுத்தி தரத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தான். நின்ற கோலத்தில் தனித்துவமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா போங்க. இல்லைன்னா பெசன்ட் நகரில் பெருமாளோட தம்பதியராக நின்றுட்டுருப்பாங்க. லக்ஷ்மி கோவில் சொல்லியிருக்கிறதுல லக்ஷ்மி மகாலட்சுமி மட்டும் உட்காந்துருப்பாங்க. ஸோ மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் பிறந்த கிழமையிலையும் அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துலையும் அங்கே போய் தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, என்னால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, சிம்பிளாக வீட்டிலேருந்தே ஒரு பரிகாரம், பறவைகளுக்கு உணவு கொடுங்க.
காலையில் எழுந்த உடனே இந்த நவதானியங்கள் வந்து கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அதை எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. தினைக்கும் ஒரு கைப்பிடி எடுத்து போடுங்க. உங்கள் ஹாரோஸ்கோப் ரீதியாகவும் சரி, இல்லை இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் ரீதியான சரி, எந்த ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் இந்த பறவைக்கு உணவு கொடுக்கறது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்திற்கு வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக கிரவுண்ட் மவுண்டட் சோலார் பிளான்ட் மற்றும் ரூஃப் டாப் சோலார் பிளான்ட் அமைத்து மின்சார தேவையை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Contact 9940052378. Sustinada EPC Solutions India Private Limited, Chennai.